ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நீங்கள் சுவையான முருங்கைக்கீரை வச்சு ஒரு பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாம் இந்த பொரியல்னு பார்க்கலாம். இதில் ஒரு சீக்ரெட்டான ஒரு பொருள் சேர்த்துக்க என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள் கடைசி வரைக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா உருவி எடுத்தாச்சு. உருவி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கால் டீஸ்பூன் வந்து கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி ஒரு வர மிளகாவை இதோட கிள்ளி போட்டுக்கிறலாம். அதோட வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸான வெங்காயத்தை குட்டி குட்டியாக பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டு இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் மாதிரி சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி நம்ம மற்றதை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையில் எல்லாத்துக்குமே தெரியும் வைட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் நிறையா இருக்குது. பிபி பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, ஈவன் வெயிட் லாஸ்க்கு ஜேர்னி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த முருங்கைக்கீரை. ஸோ முருங்கைக்கீரை உணவுகள்லாம் அடிக்கடி எடுத்துக்க பாருங்கள். அதோட இந்த கீரையை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல், ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இதோட கீரையை சேர்த்துக்கலாம். இது மாதிரி கீரையெல்லாம் நம்ம சேர்த்துட்ட பின்னாடி இப்போ வந்து இதில் நிறைய தண்ணி ஊற்றி நிறைய நேரம் நம்ம கீரையை வேக வைக்கக்கூடாது. ஏன்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் போயிடும். ஸோ பார்த்து தான் தண்ணி நம்ம ஊற்றி சேர்த்துக்கிறணும். அதோட பெருங்காய பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு கொஞ்சம் பார்த்தே போட்டுக்கோங்க. உப்பு பார்த்து போட்டுட்ட பின்னாடி நான் இன்றைக்கி ஒரு நூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதோட தண்ணி நல்லா வந்து ஊற்றிட்ட பின்னாடி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இது சீக்கிரமாகவே இந்த கீரை பொரியல் ரெடி ஆயிருங்க. நம்மளுக்கு என்ன, அந்த கீரை உருவுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதோட ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம எல்லாருமே கீரை பொரியலில் என்ன மெயினாக போடுவோம்? தேங்காய் துருவல் இந்த பூ தானே போடுவோம், தேங்காய் பூ தானே போடுவோம். ஆனால் இந்த இதில் வந்து நான் இன்றைக்கி தேங்காய் பூ போட போகிறதில்ல. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இந்த பொரியல் சாப்பிடுவாங்க. அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது எல்லா சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மோர் சாதம், எதாக இருந்தாலும் ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கீரையை வந்து நம்ம எப்போவுமே வந்து மூடி போட்டு மூடி வைக்காமல் இது மாதிரி வதக்கிக்கோங்க. அதோட நான் சொன்னேன் இல்லையா, இது வேர்க்கடலை. வேர்க்கடலையை வந்து நல்லா வந்து வறுத்த வேர்க்கடலையோட தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு அதோட மிக்சியில் வந்து கொஞ்சம் கு குருணை மாதிரி நான் அரைச்சிக்கிட்டேன். இது வந்து பெரிய சைஸ் ரவை இருக்கும் இல்லையா, குறை குறைப்பாக அது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா மற்ற எல்லா டிஷ்ஷுக்கும் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த பொரியலுக்கு வந்து நான் இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுப்பேன். நல்லா தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்ட பின்னாடி போடுங்க கடைசியாக. இது மாதிரி போட்டுட்டு இது மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா சுவையான முருங்கைக்கீரை பொரியல் எங்கள் அம்மா அடிக்கடி இது மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சேனலில் நிறைய வீடியோஸ் பா போட்டிருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சுவையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கீரை ஆயவனா அவ்வளோ இருந்த மாதிரி இருந்துச்சு, செஞ்சவனா கொஞ்சம் ஆயிடுச்சு இல்லையா. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Bye bye.